Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மகா சங்கடஹர சதுர்த்தி எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானின் அருளை பெறுவதற்கும் நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் கஷ்டங்கள் அனைத்தும் விலகி நாம் நினைத்த காரியங்கள் நடப்பதற்கு இருக்கும் ஒரே விரதம் மகா சங்கடஹர சதுர்த்தி விரதம் என்றே சொல்லலாம். மாதந்தோறும் தேய்பிறையில் வரும் சதுர்த்தியை சங்கடஹர சதுர்த்தி என்று நாம் அழைக்கிறோம். அதுவே விநாயகர் பெருமான் அவதரித்த ஆவணி மாதத்தில் வரும் சங்கடஹர சதுர்த்தியை மகா சங்கடஹர சதுர்த்தி என்று நாம் அழைக்கிறோம். மகா சங்கடஹர சதுர்த்தி தினத்தன்று நாம் விநாயகர் பெருமானை வழிபட்டால் சனி பகவானால் ஏற்படும் தடைகள் பிரச்சனைகள் நீங்கும், நவகிரக தோஷங்கள் விலகும் என்பது திண்ணம். மகா சங்கடஹர சதுர்த்தி தினத்தன்று விநாயகர் பெருமானை விநாயகர் பெருமானை வழிபடும் போது நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மகா சங்கடஹர சதுர்த்தி வரும் இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி ஆவணி ஆறு வியாழக்கிழமை அன்று வருகிறது. மீண்டும் ஒருமுறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகா சங்கடஹர சதுர்த்தி இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி ஆவணி ஆறு வியாழக்கிழமை. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.